வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்பராமாயணம் கிஷ்கிந்தா காண்டம் நட்புக்கோட்படலத்தின் தொடர்ச்சி. அனுமன் வாலியை பற்றி ராமரிடம் கூறிக்கொண்டிருந்தது. முன்பு தனது கோட்டால் பூமியை குத்தி எடுத்த கொடிய பன்றியையும் திருப்பார் கடலில் முழுகிவிடாதபடி மந்திர மலையை தன் முதுகின் மீது தாங்கி நின்ற பெரிய ஆமையையும் தனக்கு ஒப்பாக கொண்டுள்ளான் வாலி. இரணியனின் மார்பை பிளந்த நரசிங்கமே ஆனாலும் வெற்றி மாலை சூடிய வாலியின் தோள் வலிமையை எதிர்க்க முடியுமோ? தான் ஒரே இடத்தில் இருந்து கொண்டு பூமியை தாங்கும் ஆதிசேஷன் வாலி இப்பூமியில் நடக்கையில் அவனுடைய உடற்சுமையை சுமக்க முடியாமல் பூமிக்குள் அமிழ்ந்து பூமி பிளந்திடுமோ என்றஞ்சி தானும் இடம் விட்டு அவனுடனே நடந்து வருகின்றான். ஓயாமல் கடல் ஒலிப்பதும் காற்று அலைவதும் சூரியர்கள் தேரில் உலவுவதும் ஏன்? வாலி தங்களை கோபிப்பான் என்ற ஒரே ஒரு காரணம் இல்லாமல் வேறொரு காரணம் இதற்கு உண்டோ? வானர சேனைகளுக்கெல்லாம் தலைவனான வாலியின் அனுமதி இல்லாமல் குரங்குகளின் உயிரை கொண்டு போவதற்கு யமனும் அஞ்சுவான். ஆதலால் எழுபது வெள்ளம் என்னும் தொகையுடைய மேருமலையையும் புரட்டவல்ல வலிமை கொண்ட வானர சேனைகள் அழிவில்லாமல் வாழ்ந்து வருகின்றன. வாலியின் சினத்தால் தமக்கு அழிவு நேரும் என்று அஞ்சி அவன் வாழ்கின்ற இடத்தில் மேகங்கள் இடியோசை எழுப்பாது, சிங்கம் முதலிய கொடிய விலங்குகள் கர்ஜனை செய்யாது, வலிமையுடைய காற்று அங்குள்ள மரங்களின் இலைகளை உதிரச் செய்யாது. முன்பு வாலி தனது வாளினால் ராவணனை அலட்சியமாக கட்டி தூக்கி கொண்டு எல்லா உலகங்களிலும் தாவி தாவி சென்ற காலத்தில் வாலி செல்லாததும் அந்த அரக்கனுடைய உடம்பில் இருந்து பெருகிய குருதி வெள்ளம் சிந்தாததுமாகிய வேறு உலகம் எதுவுமே இல்லை. தேவேந்திரன் குமாரனாகிய வாலி நிலவு போன்ற குளிர்ச்சி பொருந்திய வெண்ணிற மேனியன். அவனிடம் கட்டளைக்கு யமனும் கீழ்ப்படிந்து நடப்பான். சுக்ரீவராஜனும் வாலியும் ஒரே தாய் வயிற்றில் பிறந்தவர்கள். சுக்ரீவராஜனுக்கு முன் பிறந்தவன் அவன். வானரங்களுக்கு அரசனான வாலி இருக்க சுக்ரீவன் இளவராட்சியை ஏற்றுக்கொண்டு நடத்தி வருகின்ற காலத்தில் மாயாவி என்னும் அரக்கன் ஒருவன் எங்கள் கூட்டத்துக்கு பகைவனாகி வாலியின் எதிரே வந்து எதிர்த்து போர் செய்தான். வாலியின் வலிமை தன் வலிமையை விட அதிகமாயிருப்பதை அந்த அசுரன் அப்போது கண்டான். உடனே அவன் தன்னை வாலி நிச்சயம் கொன்று விடுவான் என்பதை எண்ணியதும் அந்த அச்சத்தால் சண்டையிடுவதை நிறுத்திவிட்டு தான் தப்பி உயிர் பிழைக்க வேண்டி பாதாள லோகத்தில் மறைந்திருக்க நினைத்து பூமியின் கீழே உள்ள பெரிய துவாரத்தினுள் புகுந்தான். இவ்வாறு மாயாவி புகுந்தவுடன் அதனால் சினம் கொண்ட வாலி தன் தம்பி சுக்ரீவனை நோக்கி, தம்பி, நான் இந்த துவாரத்தில் புகுந்து அங்கே இருக்கும் அந்த அசுரனை பிடித்து கொண்டு வருவேன். அப்படி கொண்டு வரும் சிறிது நேரம் வரையில் நீ அவன் வேறு வகையில் வெளிப்பட்டு தப்பி போய்விடாதபடி இந்த துவாரத்தின் வாசலிலேயே காவல் காத்து கொண்டிரு என்று சொல்லிவிட்டு விரைந்து அந்த துவாரத்தின் உள்ளே சென்றான். அப்படி உள்ளே சென்றவன் அசுரனை தேடுதலும் தேடி கண்டுபிடித்தலும் பிடித்து போர் செய்தலும் ஆகிய வெற்றியின் மீது மோகம் கொண்டு பதினான்கு பருவ காலம் வரையிலும் வெளியே வராமல் இருந்தான். அதனால் வாலிக்கு என்ன ஆபத்து ஏற்பட்டதோ என்று காவல் காத்து நின்ற சுக்கிரீவன் கலங்கி தவித்தான், அழுது புலம்பினான். சுக்கிரீவனை நாங்கள் எல்லோரும் அன்புடன் தொழுது, வெற்றியுடையவனை, வீணாக கவலை உற வேண்டாம். உனது தொழில் அரசாட்சி செய்தலாகும். அதலால் வாலி விட்டு சென்ற அரசை ஏற்று நடத்துவாயாக என்று வேண்டிக் கொண்டோம். அதற்கு தமையனின் பிரிவால் வருந்துகின்ற சுக்கிரீவன், இது தவறு, முறையாகாது என்று சொன்னான். அத்துடன் நிற்காமல், நானும் இந்த துவாரத்தினுள் செல்லேன். என் தமையனை தேடி பார்ப்பேன். ஒரு கால் அவன் இறந்து போயிருந்தால் அவனை கொன்ற பகைவனை நான் போர் புரிந்து கொள்ளுவேன். அப்படி பகைவனை கொல்ல முடியாமல் போனால் நான் அந்த போரில் மாண்டு போவேன் என்று கூறிவிட்டு அந்த துவாரத்தினுள் நுழையச் சென்றான். நாங்கள் வற்புறுத்தி சொல்லியும் கேளாது சென்ற சுக்கிரீவனை உடனே மந்திரிமார்கள் தடுத்து நீதி சாஸ்திரங்களை எடுத்து கூறி அவனுடைய துயரை போக்கி அரசை ஏற்றுக்கொள்ளுமாறு செய்தார்கள். சுக்கிரீவன் தானாக அந்த அரசை ஏற்று முடிச்சூட்டிக் கொள்ளவில்லை. எங்களாலேயே அவன் எங்களுக்கு மன்னனானான். அந்த காலத்தில் வெகுநாள் கழித்து விட்டதால் மாயாவி வாலியை கொன்றுவிட்டான் என்று எண்ணிய நாங்கள் அந்த அசுரன் துவாரத்தின் வழியாக வெளியிட்டு தப்பிச் செல்லாதவாறும் உள்ளே இருந்தே இறப்பதற்காகவும் மகாமேரு மலையை தவிர மற்ற மலைகள் எல்லாவற்றையும் கொண்டு வந்து அவற்றால் அத்துவாரத்தை அடைத்து விட்டோம். அவ்வாறு செய்த பின் நாங்கள் சுக்கிரீவனை அழைத்து கொண்டு எங்கள் இருப்பிடத்துக்கு திரும்பிச் சென்று வாழ்ந்து கொண்டிருந்தோம். அந்த சமயம் வாலி அந்த மாயாவியை கொன்று வெற்றி பெற்றான். வெற்றி பெற்ற வாலி மிகுந்த செருக்குடன் துவாரத்தின் வாயிலை அடைந்தான். அது அடைக்கப்பட்டிருந்ததை கண்டதும் தம்பியை கூப்பிட்டான். அவன் எத்தனை கூப்பிட்டும் பதில் கிடைக்காததால் என் தம்பி வாயிலில் இருந்து காவல் காக்கும் விதம் நன்றாக இருக்கிறது என்று எண்ணி தன் வாளின் வலிமையால் நாங்கள் அடைத்த மலைகளை உதைத்து தள்ளினான். அதனால் அந்த மலைகள் யாவும் சிதறி ஆகாயத்திலும் கடலிலும் போய் விழுந்தன. பிறகு துவாரத்திலிருந்து வெளியே வந்த வாலி யாவரும் அஞ்சும்படி சினத்துடன் இறைந்து கொண்டு வந்து இந்த மலையின் உச்சியை அடைந்தான். உள்ளத்தால் மாசு இல்லாதவனும் சத்திய வழியில் நடக்கக்கூடியமான சுக்கிரீவன் அண்ணனை கண்டதும் மகிழ்ச்சி அடைந்து அவன் கால்களில் சென்று விழுந்து வணங்கினான். வாலியை நோக்கி அவன், அண்ணா இறைவா, வெகுநாள் வரையில் தாங்கள் வெளியே வராததால் தங்களுக்கு என்ன தீங்கு நேர்ந்ததோ என்று நினைத்து வருந்தி தங்களிடம் வந்து சேரும்படி எண்ணி புறப்பட்ட என்னை தங்களுடைய மந்திரிகள் முதலிய வானரர்கள் தடுத்து எங்களை காத்த அரசாளுதல் உனது கடமை என்று கூறி என்னை சம்மதிக்க வைத்து அரசை தந்தார்கள் என்றான். மேலும் அவன், தமையனே, அவர்களின் கட்டளையை மறுப்பதற்கு அஞ்சி இந்த அரசாட்சியை ஏற்று தங்களிடம் வராமல் இருந்தேன். குற்றத்தை பொறுத்தருள்வீராக என்றான். அதனை கேட்ட வாலி சமாதானம் அடையவில்லை, தம்பியை மன்னிக்கவில்லை. அதற்கு மாறாக, மனம் மாறுபட்டு தம்பியை கொடிய வார்த்தைகளை கூறி சினந்தான். அத்துடன் இல்லாமல் நாங்கள் எல்லோரும் பயந்து தவிக்கும்படி எங்கள் முன்னாலேயே வாலி சுக்ரீவனை குத்தி குமைத்தான். அதனால் சுக்ரீவன் மிக வருந்தினான். உடனே ஏழு கடல்களுக்கும் அப்புறமுள்ள பூமியையும் தாண்டி அப்பால் உள்ள இடத்தை சேர்ந்தான். தப்பிச் சென்ற தம்பியை தொடர்ந்து வாலியும் அலட்சியமாக கடல்களை தாண்டினான் என்று சொல்ல ராமபிரான், இது நன்றாய் இருக்கிறது, நன்றாக இருக்கிறது. வேகமாக பின்னே விடாமல் தொடர்ந்து போன வாலியால் முன்னே போன சுக்ரீவன் அந்நாளில் தாவிச் செல்ல அறிந்தான் போலும். சரி, இந்த வாலி சுக்ரீவர்களாகிய வீரர்களின் கதை மேலே தொடர்ந்து செல் என்று சொன்னான். ராமரின் விருப்பப்படியே மீண்டும் தொடர்ந்தது. ஏழு கடல்களுக்கும் அப்பாலில் சுக்ரீவன் இருந்தபோது சக்கரவாள மலைக்கு அப்பால் சென்று சேர்ந்த வாலி உடனே விரைந்து அங்கு ஓடிப்போய் இந்த சுக்ரீவனை பிடித்து கொண்டான். பிறகு தன்னை பிறர் பழிப்பார்களே என்று சிறிதும் எண்ணாமல் சுக்ரீவனை தரையில் மோதுவதற்காக வாலி தூக்கிய போது அவன் சிறிது ஏமாந்த சமயம் பார்த்து சுக்ரீவன் தப்பி இங்கு ஓடி வந்து விட்டான். வாலியின் கோபத்துக்கு ஆளானவர் எமனே ஆனாலும் தப்பி பிழைக்க உரிய இடம் இல்லை. ஆனாலும் வாலிக்கு ஒரு சாபம் உண்டு. இந்த ருஷியமுக மலைக்கு அவன் வந்தால் அவனுடைய தலை வெடித்து விடும். எனவே அதற்கு பயந்து இங்கு அவன் வரமாட்டான். அந்த ஒரு காரணத்தினாலேயே சுக்ரீவனும் நாங்களும் இம்மலையில் வந்து தங்கி வசித்து இதுவரையிலும் உயிருடன் இருந்து வருகின்றோம். எங்கள் கடவுளே, இந்த சுக்ரீவ மகாராஜானுக்கு உருமை என்ற பெயர் கொண்ட மனைவி ஒருத்தி இருந்தாள். அவளையும் வாலி விரும்பி கவர்ந்து கொண்டான். சுக்ரீவன் செல்வத்தையும் மனைவியையும் துறந்து மன வருத்தத்துடன் இங்கே வாழ்ந்து வருகின்றான். இதுவே சுக்ரீவராஜரின் கதை என்று சொல்லி முடித்தான் மாருதி. அனுமன் கூறிய அனைத்தையும் பொறுமையோடு கேட்டு வந்த ராமர் சுக்ரீவனுடைய மனைவியை வாலி அபகரித்தான் என்றதை கேட்டதும் மிகுந்த கோபம் கொண்டார். முன்பு உலகத்தை விழுந்தருளி அவருடைய வாயின் நதங்கு அதரங்கள் துடித்தன. தாமரை மலர் போன்ற அவருடைய குளிர்ச்சி பொருந்திய கண்கள் கோபத்தால் மேலும் செவ்வாம்பல் மலர் போல சிவந்து விளங்கின. அவ்வாறு சினம் கொண்ட சீதையின் மணாளர் பதினான்கு உலகத்தில் உள்ள எல்லா பிராணிகளும் அந்த வாலிக்கு வந்து உதவி செய்தாலும் நான் என்னுடைய அம்பால் அவை உட்பட அவனையும் கொன்று அரசாட்சியுடனே உனது மனைவியையும் இப்பொழுதே உனக்கு கொடுப்பேன். அறிவுடையவனே, அந்த வாலி வசிக்கின்ற இடத்தை எனக்கு காண்பிப்பாயாக என்றார் சுக்ரீவனை நோக்கி. ராமரின் வார்த்தைகளை கேட்டவுடனே சுக்ரீவன் மிக மகிழ்ச்சி அடைந்தான். இனி வாலியின் வலிமை அழிந்தது என்று எண்ணி பூரித்தான். ஆயினும் அவன் ராமரிடம், ஐயனே, இருந்தாலும் நாங்கள் ஆலோசிக்க வேண்டியது ஒன்று உண்டு என்றான். பிறகு சூரியகுமாரன் எண்ணமும் கல்வியும் நீதியும் தந்திரமும் நிரம்பியவர்களாகிய அனுமன் முதலான தனது மந்திரிமார்களுடன் ராமலட்சுமணரை விட்டு விலகிச் சென்று ஆலோசனை செய்தான். அப்போது வாயுகுமாரன், வேந்தே, உமது உள்ளத்தின் எண்ணத்தை நான் ஆலோசித்தறிந்தேன். பெரும் பலசாலியான வாலியை வென்று கொல்லக்கூடிய ஆற்றல் இந்த வீரர்களுக்கு இருக்கின்றதா என்று நீர் சந்தேகித்தீர். இனி நான் சொல்லும் வார்த்தைகளை கேட்டு அவற்றை உறுதியாக கொள்வீர். ராமபிரானுக்கு பெரிய திருக்கைகளிலும் திருவடிகளிலும் சங்கு சக்கர ரேகைகள் இருக்கின்றன.
இத்தகைய உத்தம புருஷ லட்சணங்கள் எவ்வுலகத்திலும் எவருக்கும் இருந்ததில்லை. ஆகையால் ஸ்ரீராமர் இப்பொழுது தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக பூமியில் பிறந்த வந்த ஸ்ரீ மகாவிஷ்ணுவே ஆவார். யமனின் ஆயுட்காலத்தையும் காலால் உதைத்து அழித்துவிட்ட சிவபெருமானின் வில்லை முறிப்பது என்பது திருமாலை தவிர மற்றவர்களுக்கு எளிதா? சிவதனுசை முறித்த ஸ்ரீராமர் அந்த திருமாலே தான். தலைவா, என் தந்தையாகிய வாயு பகவான், நீ பிரம்மதேவனை நாபிக்கமலத்தில் ஈன்ற ஸ்ரீ மகாவிஷ்ணுவுக்கு அடிமை தொழில் செய். அந்த காரியமே சிறந்த தவமாகும். குழந்தாய், நீ அப்படி செய்தால் உனக்கு மாத்திரமே அல்லாமல் உன்னை பெற்ற எனக்கும் சிறந்த பதவி கிடைப்பதாகும் என்று எனக்கு சொல்லி இருந்தார். அந்த ராமபிரானே அந்த மகாவிஷ்ணு ஆவார். ராமரே அவர் என்பதற்கு வேறொரு காரணமும் இருக்கின்றது. அப்போது நான் என் தந்தையிடம் தாங்கள் கூறிய மகாவிஷ்ணுவை அறிந்து கொள்வதற்கு வழி என்ன என்று கேட்டேன். அதற்கு அவர், அந்த மகா புருஷர் யாவருக்கும் துன்பம் உண்டான காலத்தில் உடனே அத்துன்பத்தை தீர்ப்பதற்கு எதிரில் வந்து தோன்றுவார். மேலும் அவரை கண்ட அந்த கணத்திலேயே அவர் மேல் உனக்கு உள்ளன்பு உண்டாகும், அதுவே சாட்சியாகும் என்று சொன்னார். அதற்கேற்ப இப்பெருமானை கண்டவுடனே தலைவனே, எனது உடம்பு எலும்பு உருவின்றி உருகிவிட்டது. இப்படி நேர்ந்ததுக்கு வேறு விதமாக நினைப்பது எப்படி? பெரியோய், மற்றும் அந்த ஸ்ரீராமரின் அதிக பலத்தை நீர் அறிய விரும்பினாலும் அதற்கும் ஒரு வழி இருக்கின்றது. அது என்னவென்றால், போகும் வழியில் இருக்கும் துளைப்பதற்கும் முடியாத மராமரங்கள் ஏழிலும் ஒன்றை ஓரம்பு கொண்டு துளைக்கும்படி சொல்லி அந்த அம்பு ஊடுருவி செல்வதை பார்த்தால் வாலியை கொல்வதற்கே ஏற்ற வலிமை இவருக்கு உண்டு என்று நீரே தெளியலாம் என்று சுக்ரீவனை பார்த்து சொல்லி முடித்தான். சுக்ரீவன் அனுமனுடைய வார்த்தைகளை கேட்டதும் நல்லது நல்லது என்று மகிழ்ந்தான். அனுமனை தோளோடு தோளாக அணைத்துக் கொண்டு வானர அரசன் ஸ்ரீராமபிரன் முன்போய் போன் நின்றான். அவரை மிக்க அன்புடன் நோக்கி, ஐயனே, தங்களுக்கு கூறுவதற்கு ஒன்று உண்டு என்று சுக்ரீவன். அதனை சொல் என்றார் ராமர். இவ்வழியாக போக வேண்டும் வாருங்கள் என்று சொல்லி ராமலட்சுமணரை அழைத்துக் கொண்டு ஏழு மராமரங்களும் நிற்கும் இடத்திற்கு சென்றான் சுக்ரீவன். அவன் ராமரை பார்த்து, ஐயனே, இதோ மொத்தமாக நிற்கும் ஏழு மராமரங்களையும் பாருங்கள். இதில் ஒன்றை துளைக்கும்படி தங்களின் அம்பு ஒன்று சென்ற மாத்திரத்திலேயே எனது மனதில் உள்ள துன்பம் நீங்கும் என்றான். அந்த வார்த்தையை கேட்ட பகவான் ஸ்ரீராமர் சுக்ரீவன் எண்ணிய காரியத்தை அறிந்து கொண்டு புன்னகை செய்தார். அந்த புன்னகை மாறாமலே வலிமை பொருந்திய தமது பெரிய கைகளால் வில்லை எடுத்து நாண் ஏற்றியவாறு அறிவினால் அளவிட்டு அறிவதற்கு முடியாததான அந்த மரங்களின் அருகிலே சென்று சேர்ந்தார். தொடரும். சசியின் வாசிப்புகள் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து ஷேர் செய்யவும். தங்களின் மேலான கருத்துக்களை கமெண்டில் பதிவிடவும். அதுவே எனக்கு உற்சாகமூட்டும். நன்றி.